வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சந்திரகலாவின் பழிவாங்கும் திட்டத்தின் உச்சகட்டம்னு சொல்லலாங்க. நம்ம ராஜாவை பழிவாங்கிறதுக்காக அவங்க வந்து தன்னைத்தானே கத்தி வச்சு குத்தி அந்த பழியை வந்து ராஜா மேலே தூக்கி போடாங்க. சாமுண்டேஸ்வரிட்ட ஃபோனை போட்டு சொல்கிறாங்க, எங்கள் தங்கச்சியை இவன் குத்திட்டானா அப்படின்னு வந்து அடிச்சு புரண்டு ஓடி வராங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அப்போ தான் நம்ம ராஜா சொல்கிறாங்க, அத்தை நான் ஒன்றும் அவங்க தங்கச்சியை பண்ணலை, அவங்களே கத்தியை வச்சு அவங்க குத்திக்கிட்டாங்க, வாயை மூடுடா, என்ன நம்ப வச்சு ஏமாத்துன நம்பிக்கை துரோகி தானே, நீ தான் இதை பண்ணியிருப்ப, என் மேலே உள்ள பகையில் நீ சந்திராவை வந்து பழி வாங்கியிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வெடித்து கட்டி உன்னை விட போகிறது இல்லைடா அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம கார்த்தி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளுக்க தள்ளுறாங்க. நம்ம கார்த்தி உள்ளுக்க தான் இருக்கான், இந்த பையன் இனி வெளியே வர மாட்டான். அப்போது நம்ம அந்த செங்கல் சூளையை ஏலம் விட லீஸில் நம்ம வந்து ஏலத்தை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு வந்து எடுத்து அந்த செங்கல் சூளையை விலைக்கு வாங்கி என் கணவர் சிவனாண்டி பேரில் அந்த செங்கல் சூளையை வாங்க போகிறேன் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா திட்டம் போடுறாங்க. நம்ம ராஜா இப்போ தான் வந்து கண்டிப்பாக நான் இல்லை அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு செங்கல் சூளையை ஏலம் போடுவா அப்படின்னு வந்து அவங்க நண்பர்கள்ட்ட சொல்லி வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் வந்து எனக்கு பதிலாக அந்த செங்கல் சூளையை வந்து ஏலத்தில் எடுத்து நீங்கள் வந்து வாங்கிக்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. நான் இங்கே இருந்தேன்னா கண்டிப்பாக நான் வாங்கிடுவேனே, அத்தைக்கு வர சந்தேகம் வரும், அப்போ நான் ஜெயிலில் இருந்தால் அந்த சந்தேகம் அத்தைக்கு வராதுல்ல அப்படின்னு வந்து கார்த்தி சார்பா அவங்க நண்பர் வந்து அந்த இடத்த வந்து வாங்கிறாங்க. உடனே வந்து நம்ம சந்திரகலா நம்ம வந்து சொன்ன தொகையை விட இவன் அதிகமாக வச்சு வாங்கிட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ராஜா அதிரடியாக செங்கல் சூளைக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்போதான் இது வந்து வேற யாரும் இல்லை, கார்த்தியோட நண்பர் அவர் தான் இந்த செங்கல் சூளையை வாங்கியிருக்காரு, அது இந்த கார்த்திக்காக தான் வாங்கியிருக்காரு. அப்போ இப்போ அது கார்த்தியோட கம்பெனி ஆயிடுச்சு, இப்போ தொழிலாளர்களுக்கு மறுபடியும் வேலை கிடைச்சிடுச்சு அப்படின்னு வந்து இதெல்லாம் இந்த சந்திரா அந்த செங்கல் சூளையை விலைக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னனால தானே வந்துச்சு, விலைக்கு இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கானதாக இருந்திருக்கோம். இப்போ அவன் அதோட பொறுப்பை வந்து இனி ஏற்றுக்கிட்டான், எல்லாத்துக்கும் வந்து வேலையும் மறுபடியும் கிடைச்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரகலா மீது வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கோபப்படுறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம ராஜா அவங்க பவரை காட்டிட்டாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னே சொல்லலாங்க. நம்ம சந்திரகலா தன்னைத்தானே கத்தியா வச்சு குத்திக்கிட்டு, இந்த ராஜா பையன் அக்கா நான் ரேவதியும் அவனையும் பிரிச்சு வச்சேன்ல, அந்த கோவத்துல தான் என்ன பழி வாங்கிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபோன்ல சொல்றாங்க. அதை கேட்டு துடிச்சு போய் நம்ம சாமுண்டேஸ்வரி வராங்க. அத்தை நான் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீ எப்படிடா இங்க வந்தா, நீ தான் பண்ணியிருக்கணும், நீ அத்தை நீ வர என்னை கூப்பிடாத, ஏன்னா நீ வந்து எனக்கு என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகி, அப்படி இருக்க நேரம் இதெல்லாம் உனக்கு தூசி, உன் பரம்பரை குணமே இப்படிதான் ஒவ்வொருத்தரையா கொல்லக்கூடிய திட்டம்ல, எனக்கு நல்லாவே தெரியும், எங்க அம்மா சாவுக்கே உங்க தாத்தா பாட்டி தானடா காரணம், போடா இப்போ என் தங்கச்சியும் கத்தி வச்சு குத்திட்ட, நான் உன்னை விட போறதில்ல, நீ பெரிய ஆளா, நானும் பாக்குறேன்டா, இந்த சாமுண்டேஸ்வரிக்கிட்டே வந்துட்டல அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையா திட்டிக்கிட்டு நம்ம சந்திரகலாவை கூட்டிட்டு போறாங்க. நம்ம சந்திரகலா பாத்தியடா என் அக்கா கிட்ட உன்னை செம்மையா திட்டு வாங்க வச்சேல, இனி வந்து என் அக்கா ஒரு காலமும் உன்னை நம்ப மாட்டா, அது போதும், எப்படியாவது அந்த செங்கல் சூளையை ஏலத்துல என் கணவர் பேர்ல நான் எடுத்து என் கணவருக்கு சொந்தமா ஆக்க போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையா ஒரு திட்டத்தை போடுறாங்க. நீ இப்ப ஜெயிலுக்கு போவல, நீ அங்க இருக்க நேரத்துல நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு வேண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க. நம்ம ராஜாவை சாமுண்டேஸ்வரி கொண்டு போய் என் தங்கச்சி சந்திரகலாவை கத்தியால இந்த டிரைவர் பையன் ராஜா வந்து குத்திட்டான் அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயிலில் வந்து நம்ம ராஜா வந்து நிக்கிறா இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம ராஜா ஒரு பெரிய ஸ்கெட்சை வந்து போட்டுட்டாங்க. கண்டிப்பா நம்ம ஜெயிலில் இருக்க நேரம் தான் இந்த சந்திரகலா வந்து அந்த செங்கல் சூளையை ஏலத்துக்கு வந்து விடுவா, அப்பதான் இந்த டிரைவர் பையனுக்கு தலையீடு இதுல இருக்காது அப்படின்னு வந்து நம்புவா. அதனால இந்த வேலையை செய்ய நேரம் நம்ம கண்டிப்பா வந்து நம்ம ஃப்ரெண்ட் மூலமா அவருக்குன்னு இந்த ஏலத்துல இந்த செங்கல் சூளையை எடுத்து அதை வந்து நமக்கு சொந்தமாக்கிக்கிடணும். மறுபடியும் அத்தைக்கு சொந்தமா உழைச்சி அவங்க வாங்குற அந்த கம்பெனி போய் சேரணும். அவங்க இப்போ நம்ம மேல உள்ள கோபத்துல இதை விற்கிறாங்க, ஆனா இதுல இருந்து அத்தையை பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து அதிரடியான முடிவை அதுக்கு முன்னாடியே பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வச்சுறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோம்னா இந்த டிரைவர் பையன் இப்போ ஜெயிலில் கிடக்கான். அப்போ இந்த நேரம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சந்திரகலா வந்து ஏலத்துல அந்த செங்கல் சூளையை வந்து கொண்டு வராங்க. அப்போதான் வந்து நம்ம சிவனாண்டி பேர்ல வாங்கிடலாம் அப்படின்னு வந்து கச்சை கட்டிக்கிட்டு அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு அந்த அமௌண்ட்டையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ராஜாவின் ஃப்ரெண்டு எவ்வளோ ரூபா ஆனாலும் பரவாயில்ல இந்த செங்கல் சூளையை எங்களுக்கு சொந்தமாக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏலத்துல ஹை அமௌண்ட்ல எடுத்துறாங்க. நம்ம சந்திராவுக்கு எடுக்க முடியல, திணறி போயிடறாங்க. எப்படி, யார் இவர், எதுக்காக எடுத்தாரு, எல்லாமே குழப்பமா இருக்கு. ஆனா இப்ப நம்ம கையை விட்டு செங்கல் சூளை வேற ஒருத்தர் கைக்கு போயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நொந்துக்கிட்டாங்க நம்ம சந்திரகலா. அதோட பார்த்தோம்னா நம்ம செங்கல் சூளை கைமாறி கார்த்தியோட ஃப்ரெண்டுக்கு கைக்கு போயிட்டு நம்ம ராஜாவுக்கு அது கைக்கு வருது. அதிரடியாக ஜெயிலிருந்து அவங்க பவரை யூஸ் பண்ணி வெளியே வராங்க. நம்ம ராஜா வந்ததுமே அதிரடியாக வந்து செங்கல் சூளைக்குள்ள என்ட்ரி கொடுக்காங்க. தொழிலாளர்களுக்கு மறுபடியும் வேலையை கொடுக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கடுப்பாகுது. இந்த சந்திரகலாவோட வேலையெல்லாம் இந்த கம்பெனியை நான் விற்க வேண்டியதாக போச்சு. இப்போ கம்பெனியை மறுபடியும் இந்த ராஜா மாப்பிள்ளை வந்து வாங்கியிருக்காரு. அது எனக்கு நம்மளுக்கு தெரியாமல் வேற ஆளுன்னு நினச்சி நம்ம கொடுத்தா இப்போ அவர் அதுக்கு சொந்தமாக்கிட்டாரு. இப்போ மறுபடியும் என்னை எதிர்த்து பேசின அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கடும் கோவமா இதெல்லாம் சந்திரா செய்த வேலை தான், இல்லாட்டனா நான் சொந்தமாக வந்து சம்பாதிச்சேன், எனக்கு ராசியான கம்பெனியை நான் இழந்திருக்க மாட்டேன், கை நழுவி என் கையை விட்டு போயிருக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதி பயங்கரமாக வந்து சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ அம்மாவோட கம்பெனியை என் கணவர் ராஜா வந்து வாங்கிட்டாரு, இனி அது எங்கள் கம்பெனி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் தொழிலாளர்களுக்கு வேலை வந்து கிடைச்சிட்டு இது எங்கள் அம்மாவுக்கு நெத்தியடி அப்படின்னு வந்து நம்ம ரேவதி, ராஜராஜா இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா நம்மளை சுற்றி பழிவாங்கும் படலம் தொடங்கிட்டு இருக்கு. ஆனால் இது யார் வந்து செய்யா அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. ஏன்னா சிவனாண்டி, காளியம்மா, முத்துவேலு எல்லாம் ஜெயிலில் தான் இருக்காங்க. அப்படி இருக்க நேரமே லஞ்சம் அப்படின்னு வந்து என்னை வந்து பிடிக்க வந்தாங்க. ஆனால் அங்கே கேமரா எவிடன்ஸை பார்த்து அவங்க வந்து உண்மையை தெரிஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இதில் யாரோ என்னை சிக்க வைக்க சூழ்ச்சி நடந்திருக்கு. அப்படிப்பட்ட எதிரி என் கூட இருந்தே குழி வெட்டக்கூடிய எதிரி யார் இருக்கா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி இனி அலசி ஆராயிரணும். வீட்டுக்குள்ளே யார் உண்ட வீட்டுக்கு இருந்தகம் பண்ணிட்டு இருக்க அந்த நபரை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா பழையபடி செங்கல் சூளையை வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு மறுபடியும் தொழிலாளர்களுக்கு வந்து உதவி எல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வயத்தறிச்சல்ல நம்ம சாமுண்டேஸ்வரி நம்ம திட்டம் எல்லாம் சொதப்பிட்டுட்டு அப்படின்னு வந்து நம்ம கிட்ட இருந்த அதிர்ஷ்டம் நம்ம செங்கல் சூளை அது கை நழுவிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல எரிச்சலோட இருக்காங்கங்க.